திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கொழுந்து விட்டு கனன்று எரியும் நெருப்பு போன்ற செம்மை நிறமுடைய சிவபெருமானே, வெண்மை நிறத் திருநீற்றை மெய் முழுவதும் பூசி உள்ளவனே, திருவருளாம் அழியாச் செல்வத்தை உடையவனே, சிறிய இடையையும் மைதீற்றிய அகன்ற கண்களையும் உடைய உமாதேவியின் மணவாளா, ஐயா, தலைமுறை தலைமுறையாக உமக்கு அடிமைகளாக பணி செய்கின்றோம். மிக நெருக்கமாக நீர் தாவரங்கள் நிறைந்த பெரிய பொய்கையில் மலர்ந்துள்ள மலர்களில் வண்டினங்கள் மொய்க்கின்றன. அப்பொய்கையில் முகேரென்று ஒலிக்கும்படி மூழ்கி குடைந்து குடைந்து ஆடி கழல் அணிந்த உம் திருவடிகளை புகழ்ந்து பாடி வாழ்ந்தோம் பெருமானே. நீ உயிர்களை ஆட்கொண்டு அருளும் திருவிளையாட்டில் உம் வழிபட்ட அடியவர்கள் செல்லும் நெறிகளில் நாங்களும் சென்று முடித்தோம். நாங்கள் பிறவிகள் எடுத்து எடுத்து இளைத்து விட்டோம். இனி பிறவிகள் உண்டாகாதவாறு எம் வினைகளை வேருடன் அழித்து எம்மை காத்து அருள்வாயாக என பாவை போல்வாளை அழைத்து பரமனை பாடுவோம் வாராய் என்றாள் ஒரு பெண். திருச்சிற்றம்பலம்.